அடுத்த ஆண்டு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் நீங்க எந்த சின்னத்துல போட்டியிட விரும்புறீங்க அப்படின்றத எங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. இதற்கான ஒரு விண்டோவையும் இவங்க நேற்று ஓபன் பண்ணியிருக்காங்க. முதல் நாள் அன்னைக்கே விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகமாகட்டும், இல்லைன்னா கமல் அவர்களின் மனிதநேய மக்கள் கட்சியாகட்டும், இவங்க எல்லாரும் போய் எங்களுக்கு இந்த சிம்பிள்ஸை நீங்க அலாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில அவங்க ஒரு பத்து சின்னத்தை தேர்ந்தெடுத்து இதுல இருந்து ஒரு சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்ற ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட்டை கொடுத்துருக்கிறதா தெரியுது. மனிதநேய மக்கள் கட்சி, கமல் அவர்களின் மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையில அவங்க போன முறை டார்ச் லைட்ல போட்டிட்டாங்க. அந்த சின்னம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க, அதை அவங்க வழங்கவும் செஞ்சாங்க. பட் இந்த முறை வேற ஒரு சிம்பிள் அவங்க கேட்பாங்க அப்படின்னு தெரியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க வழக்கமா போட்டியிடுற விவசாய சின்னமானது வழங்கப்படலை. இதற்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப டிலேடா போய் இந்த சின்னம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால கொடுக்க முடியல. அந்த விவசாய சின்னத்தை வேற ஒரு கேண்டிடேட்டுக்கு அலாட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, அதனால கொடுக்க முடியலன்ற ஒரு காரணத்தை சொன்னாங்க. இது ஒரு பெரும் அதிருப்தியை நாம் தமிழர் கட்சி தொண்டர்களிடையே ஏற்பட்டுச்சு, தலைமையிடமும் ஏற்படுத்துச்சு. எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி சின்னங்களை கட்சிக்கு ஒதுக்கும் போது அவங்க first come first serve basis தான் ஃபாலோ பண்றாங்க. யார் முதல்ல வந்து இந்த சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சின்னத்தை ஒதுக்குறாங்க. ஸோ கூடிய விரைவில் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகமாகட்டும், இல்லைன்னா கமல் அவர்களின் மனிதநேய மக்கள் கட்சியாகட்டும், என்ன சிம்பிளானது ஒதுக்கப்பட போகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.